என் பேர் வந்து அருள்குமார், விழுப்புரம் மாவட்டம் கண்ணமங்கலம் ஒன்றியம் we Nerkundhu கிராமத்துலேருந்து வரேன். தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னாக்கா எங்களை மாதிரி இருக்கிற தொண்டர்களும் வந்து தளபதி பார்க்கணும், தளபதி அடுத்து என்ன சொல்ல போகிறாங்க. நான் மட்டும் இல்லை, தமிழ்நாடு இந்த உலகமே காத்து கொண்டு இருக்குது. ஏன்னா வருங்காலம் வந்து தளபதி ஆட்சி தான் மலர போகுது. இப்போ இருக்கிற தமிழக சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகளுமே வந்து ஊழலில் வழி தான் இருக்காங்க. ஸோ அது மாற்று எங்கள் தளபதி மட்டும்தான். இன்றைக்கி அவரோட ஸ்பீச்சுக்காக நான் தான் வெயிட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்ப நிறைய வந்து டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, எப்படி மீறி நீங்க வர போறீங்க?
ஆ வரும் சார். அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்கிற மாரி அது இரண்டு கட்சியும் ரொம்ப ஆளுங்கட்சி தான். பட் அது இருந்தாலும் இப்போ எங்களுக்கு இளைஞர்கள் பட்டம் வந்து நாங்கள் அதிகமாக இருக்கிறோம். இப்போ வந்து எங்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா அவங்களோட கேட்டகரி தகுந்த மாதிரி இருக்காங்க. இப்போ எங்கள் கேட்டகரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் தளபதி தான். நாங்கள் இப்போ எங்கள் இங்கே இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன்லாம் எல்லாமே தளபதி தான். ஏன்னா ஒரு மாற்றம் நாங்கள் விரும்புகிறோங்க. கண்டிப்பாக தளபதி இது ஒரு மாற்றம் உண்டாகணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு வெற்றி பறிக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்களோட இதாக இருக்கு லட்சியம்.
ஃபீல்டுக்கு வர மாட்டாருன்றது, ஃபீல்டுக்கு அதிகமா வர மாட்டேங்கிறாரு.
அப்படியா சார்? சார் தளபதி வந்து ஃபீல்டுக்கு வராங்க, அவங்க வராமலாம் இல்லை. எல்லாத்துக்கும் போயிட்டு எல்லாத்துக்கும் இப்போ பரந்தூருக்கு போன போனாங்க, அடுத்து வேங்கவயலுக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டாங்க, எல்லாத்துக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கு என்னன்னாக்கா ப்ரெஸ் மீடியா பார்க்கலன்னு தான் சொல்கிறீங்க, கோரிக்கை வைக்கிறீங்க. அவர் ப்ரெஸ் மீடியா வைக்கணும் பேசணுன்னாக்கா அவருக்கு டைம் இல்லை. இது மக்கள் பிரச்சனையாகவும் அதுதான் பேச வர்றார் தளபதி. அதை நீங்கள் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம அண்ணாமலை அண்ணா இவருக்கு இருக்காங்க, அவரு அவரை போல மாரி ப்ரெஸ் மீடியாவும் நம்ம அண்ணன் சீமான் ப்ரெஸ் மீடியாவுக்கு அடிக்கடிக்க பேட்டி கொடுக்கறது எங்களுக்கு அந்த நாலேஜே இல்லை. எங்களுக்கு எங்களுக்கு தொலைநோக்கு பார்வை. தளபதி என்ன சொல்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம எப்படி வெற்றி பெறணும், மக்கள் என்ன செய்யணும், பிறப்போருக்கு எல்லா உயிர்களுக்கும் சமம் என்ற ஒரு அடி தத்துவ அடிப்படையில் போயிட்டு களத்தை பயணம். அந்த களமாற்றம் நம்ம அங்கே அந்த அந்த ஒரு பயன் நோக்கி தான் எங்களுக்கு இருக்கும். அவசரம் எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் போய் பேச்சு அவங்களுக்கு கமெண்ட் கொடுக்கறது பேசுறது எங்களுக்கு ஒரு இதுவே இல்லை சார். எங்களுக்கு என் பேர் அருள்குமார். Thank you.